இருபத்தி நாலு வயதான கவிதா திருமணமான சில நாட்களிலேயே தன் கணவன் கார்த்திக்குடன் சென்னையிலிருந்து அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்தாள். நம் ஊர் வழக்கப்படி கவிதாவின் மாமியாருக்கு தன் மருமகள் திருமணமான முதல் வருடத்திலேயே ஒரு குழந்தைக்கு தாயாக வேண்டும் என்பதுதான் ஆசை. கவிதாவும் கார்த்திக்கும் அமெரிக்காவில் மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ஒரு வாரத்திற்கு முன்பு அந்த மகிழ்ச்சியில் இடி விழுந்தது. கார்த்திக் தான் வேலை செய்யும் ஐ டி நிறுவனத்தில் ஒரு பெரிய வாடிக்கையாளரை தனது கவனக்குறைவால் இழந்து விட்டான். கார்த்திக்கின் திறமையை பார்த்து அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மிஸ்டர் வசந்த் தான் அவனை துபாயிலிருந்து தேர்ந்தெடுத்து விசா கொடுத்து அமெரிக்காவிற்கு அழைத்து வந்திருந்தார். வசந்த் சார் நேற்றுதான் சென்னையிலிருந்து மீண்டும் அமெரிக்காவிற்கு திரும்பியிருந்தார். வந்த உடனேயே கார்த்திக்கிற்கு போன் செய்து நாளை மதிய உணவின் போது என் வீட்டிற்கு வந்து என்னை பார் என்று சொல்லிவிட்டார். இதை கேட்டதிலிருந்து கார்த்திக்கிற்கு தூக்கமே இல்லை. வசந்த் சாரை சந்திக்கும் அந்த முதல் சந்திப்பே தன் வேலையின் கடைசி சந்திப்பாக இருக்குமோ என்று அவன் அஞ்சினான். வேலையை விட்டு தூக்கி விடுவார்களோ என்ற கவலையில் அடுத்த நாள் காலை அலுவலகம் கிளம்பும்போது கார்த்திக் மிகவும் சோகமாக இருந்தான். கணவன் சென்ற பிறகு கவிதா ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். ஒரு வெள்ளை நிற ஸ்லீவ்லெஸ் டாப் மற்றும் கருப்பு நிற பேண்ட் அணிந்து கொண்டு மேஜை அருகில் அமர்ந்திருந்த அவள் கணவனின் நிலையை நினைத்து வருந்தினாள். கார்த்திக் ரொம்ப பயந்து போயிருக்கான். ஒரு தப்புக்காக வசந்த் சார் அவனை வேலையை விட்டு எடுத்துருவாரோன்னு நினைக்கிறான். ஆனா எனக்கு அப்படி தோணல. ஒருவேளை வார்னிங் கொடுத்துட்டு விட்டுடுவாரோ என்று தனக்குள்ளேயே சமாதானம் சொல்லிக்கொண்டாள் கவிதா. அவர்கள் இருவருக்கும் இன்னும் கிரீன் கார்டு கிடைக்கவில்லை. இந்த நேரத்தில் வேலை போனால் அமெரிக்காவில் இருப்பது மிகவும் கடினம். அப்போது அவள் பார்வை மேஜையில் இருந்த ஒரு காகிதத்தின் மேல் விழுந்தது. அதில் வசந்த் சாருடைய வீட்டு முகவரியும் போன் நம்பரும் கார்த்திக் கைப்பட எழுதி வைத்திருந்தான். கார்த்திக் ஒரு முறை சொன்னது கவிதாவிற்கு நினைவுக்கு வந்தது. வசந்த் சார் ரொம்ப நல்லவர். மத்தவங்களுக்கு உதவி செய்யற குணம் கொண்டவர். அவர் உண்மையில் நல்லவராக இருந்தால் ஏன் கார்த்திக் அவரை சந்திப்பதற்கு முன்பே நான் போய் அவரை சந்தித்து பேசக்கூடாது? சார், என் கணவரை வேலையை விட்டு எடுக்காதீங்க, ஒரு முறை மன்னிச்சு விட்டுடுங்க என்று கேட்டு பார்க்கலாமே என்று அவளுக்கு தோன்றியது. ஒருவேளை நான் போறது அவருக்கு பிடிக்காம போயிட்டா இதனால கார்த்திக்கிற்கு வர்ற வாய்ப்பு கெட்டுடுமோ என்று ஒரு நிமிடம் பயந்தாள். ஆனால் அடுத்த நொடியே நடப்பது நடக்கட்டும் என்ற துணிச்சலில் அந்த பேப்பரில் இருந்த எண்ணிற்கு போன் செய்தாள். மறுமுனையில் ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. ஹலோ, மிஸ்டர் வசந்த் சாருங்களா? நான் கவிதா கார்த்திக் பேசுறேன். என் கணவர் கார்த்திக் உங்க நிறுவனத்துல வேலை செய்றாரு. ஓ, இன்னைக்கு மதியம் நான் மீட்டிங் வர சொல்லியிருக்கேனே, அந்த கார்த்திக் மனைவியா நீங்க என்று வசந்த் கேட்டார். அவர் கேள்வியை கேட்டதும் கவிதா சட்டென ஆமாம் சார். இன்று மதியம் உங்களை சந்திக்க வரவிருக்கும் அதே கார்த்திக்கின் மனைவிதான் நான் என்று கவிதா பதில் சொன்னாள். சரி, சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்று வசந்த் ஆங்கிலத்தில் இருந்து மாறி கனிவான தமிழில் கேட்டார். முதலில் உங்களிடம் ஒரு வேண்டுகோள். நான் உங்களுக்கு போன் செய்த விஷயத்தை கார்த்திக்கிடம் சொல்ல வேண்டாம். கார்த்திக் உங்களை சந்திப்பதற்கு முன்னால் நான் உங்களை நேரில் சந்திக்க விரும்புகிறேன். செய்த தவறுக்காக அவர் எவ்வளவு தூரம் வருத்தப்படுகிறார் என்பதை உங்களுக்கு விளக்கத்தான் நான் வர நினைக்கிறேன் என்று கவிதா படபடப்புடன் கூறினாள். சரி, பரவாயில்லை. அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் உங்களால் வர முடியும் என்றால் நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன் என்று வசந்த் பதில் அளித்தார். கண்டிப்பாக சார். அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் நான் அங்கு இருப்பேன் என்று கூறிவிட்டு கவிதா போனை வைத்தாள். நேரம் குறைவாக இருந்ததால் வேக வேகமாக தயாரானாள். குளித்துவிட்டு வந்து கண்ணாடி முன் நின்று லேசாக மேக்கப் செய்து கொண்டாள். அலமாரியில் இருந்த ஒரு நேர்த்தியான நீண்ட உடையை தேர்ந்தெடுத்து அணிந்தாள். நான் பார்க்க நன்றாக இருக்கிறேன் அல்லவா என்று கண்ணாடி முன் நின்று தன்னையே ஒருமுறை சரிபார்த்து கொண்டாள். பிறகு தன் செல்போனில் கூகுள் மேப் மூலம் வசந்தின் வீட்டு முகவரியை தேடி பிடித்து காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். காரை ஓட்டி செல்லும் போதும் அவள் உள்ளுக்குள் ஒரு பயம் இருந்தது. கார்த்திக் செய்த தப்பை சரி செய்ய போய் நானே எதையும் சொதப்பிவிடக் கூடாதே என்று அவள் மனம் அஞ்சியது. ஆனாலும் துணிச்சலை வரவழைத்துக் கொண்டு காரை செலுத்திக் கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் வசந்தின் வீட்டின் முன் கார் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கிய கவிதா கனத்த இதயத்துடன் வீட்டின் பிரதான கதவை நோக்கி நடந்தாள். கதவருகே நின்று கொண்டு ஒரு நீண்ட மூச்சை இழுத்துவிட்டு தன்னை தயார்படுத்திக் கொண்டு மெல்ல கதவை தட்டினாள். கதவை திறந்தவர் வசந்த். அவருக்கு சுமார் நாற்பது வயது இருக்கும். ஆனால் நல்ல உடற்கட்டுடன் இளமையாக தெரிந்தார். கவிதா ஒரு மெல்லிய புன்னகையுடன், சார், நான் கவிதா கார்த்திக். என்னை சந்திக்க நேரம் ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி என்றாள். உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உள்ளே வாருங்கள் என்று வசந்த் அவளை வரவேற்றார். கவிதா அவர் பின்னால் நடந்து சென்று வரவேற்பறைக்குள் நுழைந்தாள். அந்த அறை மிகவும் நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஒரு பக்கம் பெரிய சோபாவும் அதன் முன் ஒரு கண்ணாடி மேஜையும் இருந்தன. மறுபக்கம் இரண்டு நாற்காலிகள் இருந்தன. அவற்றுக்கிடையே ஒரு சிறிய மேஜை இடைவெளியை உருவாக்கியிருந்தது. வசந்த் ஒரு நாற்காலியில் அமர, கவிதா அவருக்கு எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். வசந்த் அவளை பார்த்து பேசத் தொடங்கினார். உங்களை சந்தித்ததில் எனக்கு பெருமைதான். கார்த்திக் ஒரு அதிர்ஷ்டசாலி. அவனுக்கு உங்களைப் போல ஒரு அழகான மனைவி கிடைத்திருப்பது மட்டுமல்ல, தன் கணவனுக்காக இவ்வளவு தூரம் கவலைப்படும் ஒரு துணைவி கிடைத்திருப்பது பெரிய விஷயம். சரி, இப்போது சொல்லுங்கள். நீங்கள் ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு நான் எப்படி உதவ முடியும்? மிஸ்டர் வசந்த், நான் என் கணவரை பற்றிதான் பேச வந்தேன். அவர் செய்த தவறு என்று கவிதா தயக்கத்துடன் ஆரம்பிக்க, வசந்தின் கண்கள் கவிதாவையே உற்று நோக்கின. கவிதா தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் விம்மினாள். சார், என் கணவர் உங்களை ரொம்ப மதிக்கிறாரு. அவர் செஞ்சது தப்புதான். ஆனா தயவு செஞ்சு அதை ஒரு முறை மன்னிச்சு விட்டுடுங்க சார், ப்ளீஸ் என்று சொல்லும்போதே அவள் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. அவள் இவ்வளவு தூரம் உடைந்து போவதற்கு காரணம் இருந்தது. இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் கவிதாவும் கார்த்திக்கும் அமெரிக்காவில் ஒரு புது வீடு வாங்குவதற்காக தங்கள் சேமிப்பு முழுவதையும் முன்பணமாக செலுத்தியிருந்தனர்.
இப்போது வேலை போனால் பண நெருக்கடி ஏற்படுவதுடன் வாங்கிய வீட்டையும் இழக்க நேரிடும். இந்த பயம் அவளை குழந்தையைப் போல அழ வைத்தது. அவள் முகத்தை மூடிக் கொண்டு அழுது கொண்டிருந்தபோது தன் தோள் மேல் ஒரு கை அழுத்துவதை உணர்ந்தாள். திடுக்கிட்டு நிமிர்ந்த கவிதா வசந்த் தன் பின்னால் நின்று கொண்டு அவள் தோளைத் தொட்டு ஆறுதல் சொல்ல முயல்வதைக் கண்டாள். சட்டென்று அந்த கையை தட்டிவிட்டு நாற்காலியிலிருந்து தள்ளி அமர்ந்தாள். கவிதாவின் இந்த செயல் வசந்திற்கு சற்று அதிருப்தியை தந்தது. அவர் மீண்டும் தன் நாற்காலியில் போய் அமர்ந்தார். கவிதா விக்கல்களை அடக்கிக் கொண்டு சார், கார்த்திக்குக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்களேன் என்று மீண்டும் கெஞ்சினாள். வசந்த் சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு ம் கார்த்திக்கின் வேலையை காப்பாற்ற ஒரு வழி இருக்கிறது என்றார். கவிதா நம்பிக்கையுடன் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் சார், நான் தயார் என்றாள். வசந்த் அவளை உற்று பார்த்துவிட்டு நிதானமாக கூறினார். நீ என்னுடன் நட்பு கொள்ள வேண்டும். அதுதான் நான் சொல்லும் வழி. இதைக் கேட்டதும் கவிதாவுக்கு தலை சுற்றியது. தன் கணவன் இவரைப் பற்றி சொன்ன உயர்வான விஷயங்கள் எல்லாம் பொய்யா? என்ன சொல்கிறீர்கள் சார்? எனக்கு புரியவில்லை என்றாள் அதிர்ச்சியுடன். நீ ஒன்றும் அறியாத சிறுமி இல்லை கவிதா. நான் எதை சொல்கிறேன் என்பது உனக்கு நன்றாகவே புரியும் என்றார் வசந்த். கவிதா ஆத்திரத்துடனும் அருவருப்புடனும் இல்லை, என்னால் இதை செய்ய முடியாது. என் கணவரைத் தவிர வேறொருவருடன் இப்படி ஒரு நட்பை என்னால் நினைத்துக்கூட பார்க்க முடியாது என்று மறுத்தாள். பரவாயில்லை. இதுவரை யாருடனும் பழகவில்லை என்றால் இப்போது பழகிக் கொள்ளேன். உன் கணவனின் எதிர்காலத்திற்காக செய்யும் ஒரு சிறு சமரசம் இது என்று வசந்த் நக்கலாக சிரித்தார். கவிதா நடுங்கும் குரலில் முடியாது சார், என்னை விட்டு விடுங்கள் என்று கூறி எழுந்து செல்ல முயன்றாள். ஏன் இவ்வளவு அவசரம் கவிதா? உன் கணவர் செய்த தவறால் கம்பெனிக்கு நஷ்டம் ஏற்பட்டது உண்மை. நான் ஒரு பிசினஸ்மேன். எதையும் இலவசமாக கொடுக்க எனக்கு பிடிக்காது. என் நேரமும் ரொம்ப விலை மதிப்பானது. உனக்கு என் ஆஃபர் பிடிக்கவில்லை என்றால் தாராளமாக இப்போதே போகலாம். ஆனால் நீ இந்த கதவை தாண்டி போவதற்கு முன்னால் கார்த்திக்கிற்கு வேலை நீக்க கடிதம் மெயிலில் போய் சேர்ந்துவிடும். அதோடு முப்பது நாட்களுக்குள் நீங்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேறி இந்தியாவுக்கே போக வேண்டியிருக்கும் என்று மிரட்டலாக சொன்னார். கவிதா அங்கேயே உறைந்து நின்றாள். அவர் சொல்வது அனைத்தும் நிஜம் என்று அவளுக்கு தெரியும். வேலை போனால் இன்னொரு வேலை கிடைப்பது கடினம். விசா ரத்தாகும். வாங்கிய வீடு பறிபோகும். அவள் சிறையில் இல்லாத கைதியாக தன்னை உணர்ந்தாள். உண்மையில் காலையில் கவிதாவை சந்திக்கும் வரை கார்த்திக்கை வேலையை விட்டு தூக்கும் எண்ணம் வசந்திற்கு இல்லை. ஒரு வார்னிங் கொடுத்து விட்டுவிடலாம் என்றுதான் நினைத்திருந்தார். ஆனால் கவிதாவின் அழகும் அவளது இயலாமையும் அவர் மனதிலிருந்த மிருகத்தை தூண்டிவிட்டன. கவிதா தன் மனதிற்குள் போராடினாள். சென்னையில் கல்லூரியில் படிக்கும்போதே என் தோழிகள் பல பேர் பொழுதுபோக்கிற்காக இதுபோல நண்பர்களை வைத்திருந்தார்களே. நான் என் கணவனின் வாழ்க்கைக்காகவும் எங்கள் எதிர்காலத்திற்காகவும் இதை செய்வதில் என்ன தவறு என்று தன் மனதிற்கு தானே சமாதானம் சொல்லிக் கொண்டாள். வேறு வழியின்றி பிணைக்கப்பட்ட இதயத்துடன் சரி சார், நான் ஒத்துக்கிறேன் என்று வெறுமையுடன் சொன்னாள். கவிதா சரி என்று சொன்ன அந்த நிமிடம் வசந்தின் முகத்தில் ஒரு விகாரமான வெற்றி புன்னகை அரும்பியது. கவிதா தன் கௌரவத்தையும் தன் கணவன் கார்த்திக் தன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையையும் ஒரு தராசின் ஒரு தட்டிலும் அவர்களின் எதிர்காலத்தை மறு தட்டிலும் வைத்து பார்த்தாள். அந்த தராசு அவளை கீழே தள்ளியது. வசந்த் மெல்ல எழுந்து கவிதாவின் அருகில் வந்தார்.
சரியான முடிவு கவிதா. புத்திசாலித்தனமான பெண்கள் எப்போதும் உணர்ச்சிகளுக்கு அடிமையாக மாட்டார்கள் என்று கூறிவிட்டு அவளுடைய கைகளை பற்ற முயன்றார். கவிதா உடல் நடுங்க பின்வாங்கினாள். இங்கே பாருங்கள் வசந்த் சார். நான் சம்மதித்தது என் கணவனுக்காக மட்டுமே. ஆனால் எனக்கு ஒரு உறுதிமொழி வேண்டும். கார்த்திக்கிற்கு இந்த வேலையில் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அவனுக்கு பதவி உயர்வும் கிடைக்க வேண்டும் என்று ஒரு பேரம் பேசும் குரலில் சொன்னாள் கவிதா. இப்போது அவளுக்குள் இருந்த பயம் மறைந்து ஒருவிதமான மரத்துப்போன உணர்வு மேலோங்கியது. வசந்த் சிரித்தார். நிச்சயமாக. கார்த்திக் இனி என் நிறுவனத்தில் மிக முக்கியமான ஊழியராக இருப்பான். நீ எனக்கு தோழியாக இருக்கும் வரை அவனுக்கு எந்த குறையும் வராது என்றார். அடுத்த ஒரு மணி நேரம் கவிதாவுக்கு நரகமாக தெரிந்தது. வசந்தின் அந்த சொகுசு வீட்டில் தன் கணவனின் எதிர்காலத்திற்காக தன் ஆன்மாவை அடகு வைத்தவள் போல அமர்ந்திருந்தாள். மதிய உணவு நேரம் நெருங்கியது. இன்னும் சற்று நேரத்தில் கார்த்திக் இங்கே வந்து விடுவான். நீ கிளம்புவதுதான் சரி. அவன் வரும்போது நீ இங்கே இருந்தால் தேவையில்லாத சந்தேகங்கள் வரும் என்றார் வசந்த். கவிதா அவசர அவசரமாக தன் மேக்கப்பை சரி செய்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினாள். காருக்குள் அமர்ந்ததும் அவளுக்கு அழுகை வரவில்லை. மாறாக தன் மேல் அவளுக்கே ஒரு வெறுப்பு வந்தது. கார்த்திக்கின் முகத்தை பார்ப்பது எப்படி என்று அவள் தவித்தாள். சரியாக மதிய உணவு இடைவேளையில் கார்த்திக் பயந்து கொண்டே வசந்தின் வீட்டிற்கு வந்தான். ஆனால் உள்ளே போன அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. வசந்த் அவனை இன்முகத்தோடு வரவேற்றார். வா கார்த்திக். உன் தப்பை நினைச்சு நீ ரொம்ப வருத்தப்படுறதா கேள்விப்பட்டேன். பரவாயில்லை. மனுஷங்க தப்பு செய்றது சகஜம்தான். அந்த கிளைண்ட் போனது எனக்கு நஷ்டம்தான். ஆனா உன்னோட உழைப்பு எனக்கு முக்கியம். அதனால உனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்றார் வசந்த். கார்த்திக்கிற்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. சார் ரொம்ப நன்றி சார். இனிமேல் இப்படி ஒரு தப்பு நடக்காது சார் என்று உணர்ச்சிவசப்பட்டு அவர் கைகளை பிடித்துக் கொண்டான். அது மட்டுமில்ல கார்த்திக். உன்னோட அடுத்த ப்ராஜெக்ட் வெற்றி அடைந்தால் உனக்கு அந்த சீனியர் மேனேஜர் போஸ்டும் கிரீன் கார்டு ஸ்பான்சர்ஷிப்பும் நானே முன்னின்று செஞ்சு தரேன் என்று வசந்த் சொல்ல கார்த்திக் சந்தோஷத்தின் எல்லைக்கே சென்றான். அன்று மாலை கார்த்திக் வீட்டிற்கு திரும்பிய போது கவிதா சோபாவில் அமர்ந்திருந்தாள். கார்த்திக் ஓடி வந்து அவளை கட்டிக் கொண்டான். கவிதா உன்னோட வேண்டுதல் பலிச்சிருச்சு. வசந்த் சார் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? என்னை வேலையை விட்டு தூக்காதது மட்டும் இல்லாம பதவி உயர்வு தர்றதாகவும் சொல்லியிருக்காரு. நம்ம கஷ்டம் எல்லாம் முடிஞ்சது என்று குதூகலித்தான். அவன் முகத்தில் இருந்த அந்த மட்டற்ற மகிழ்ச்சியைக் கண்ட கவிதா மெலிதாக புன்னகைக்க முயன்றாள். ஆனால் அவளது புன்னகைக்கு பின்னால் ஒரு பெரிய இருள் மறைந்திருந்தது. ஆமாம் கார்த்திக். அவர் ரொம்ப நல்லவர்தான் என்று அவள் சொல்லும் போது அவள் கண்கள் கலங்கியிருந்தன. கார்த்திக் அதை மகிழ்ச்சி கண்ணீர் என்று நினைத்து அவளை அணைத்துக் கொண்டான். ஆனால் கவிதாவுக்கு தெரியும். இனி ஒவ்வொரு முறை கார்த்திக் பதவி உயர்வு பெறும்போதும் அதன் பின்னணியில் தான் கொடுத்த விலை என்னவென்று. வசந்திடமிருந்து கவிதாவின் போனுக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. நாளை மாலை ஆறு மணிக்கு நாம் சந்திக்கலாமா நண்பியே? கவிதா அந்த செய்தியை பார்த்துவிட்டு போனை அணைத்தாள். கார்த்திக் சிரித்துக் கொண்டே அடுத்த மாத வீட்டுத் தவணையை பற்றி பேசிக் கொண்டிருந்தான். ஒரு அழகான வீட்டை அடைய அவள் தன் மனசாட்சியின் கதவுகளை நிரந்தரமாக மூடிவிட்டாள். வசந்த் கொடுத்த அந்த அதிர்ச்சிகரமான சலுகையை ஏற்றுக் கொண்ட பிறகு கவிதாவின் வாழ்க்கை ஒரு நிழல் யுத்தமாக மாறியது. அடுத்த சில வாரங்கள் கவிதாவுக்கு நரகமாக அமைந்தன. கார்த்திக் அலுவலகத்தில் வேலையில் மூழ்கியிருக்கும்போது, கவிதா வசந்தின் நட்பு வளையத்திற்குள் சிறைப்பட்டாள். வசந்த் அவளை பல இடங்களுக்கு அழைத்துச் சென்றார். வெளியில் பார்ப்பவர்களுக்கு அவர்கள் நண்பர்களைப் போல தெரிந்தாலும், கவிதாவுக்குள் ஒவ்வொரு நொடியும் ஒரு தற்கொலை நடந்து கொண்டிருந்தது. நாட்கள் செல்ல செல்ல வசந்தின் அத்துமீறல்கள் அதிகரித்தன. கார்த்திக் பதவி உயர்வு பெற்று அவர்கள் வாங்கிய புதிய வீட்டிற்கு குடிபுகுந்தனர். ஆனால் கவிதாவுக்கு அந்த வீடு ஒரு சுடுகாடாக தெரிந்தது. நாட்கள் நகர்ந்தன. கார்த்திக் அலுவலகத்தில் மிகக் கடுமையாக உழைத்து தன் மீதான நம்பிக்கையை தக்க வைத்துக் கொண்டான். ஆனால் கவிதாவின் வாழ்க்கை நரகமானது. வசந்த் அடிக்கடி அவளுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினார். நாளை மதியம் ஒரு காபி சாப்பிடலாமா? அல்லது இந்த வீக்கெண்ட் ஒரு லாங் டிரைவ் போலாமா? என்று வரும் அந்த செய்திகள் கவிதாவை தூங்க விடாமல் செய்தன. கவிதா மறுக்கும்போதெல்லாம் வசந்த் மறைமுகமாக மிரட்டினார். கார்த்திக்கிற்கு இப்போதுதான் கிரீன் கார்டு ஸ்பான்சர் ஆரம்பிச்சிருக்கிறது. நான் நினைத்தால் அதை இப்போதே நிறுத்த முடியும் என்பார். இதனால் கார்த்திக்கிற்கு தெரியாமல் பலமுறை வசந்தை சந்திக்க வேண்டிய சூழல் கவிதாவுக்கு ஏற்பட்டது. ஒவ்வொரு முறை வசந்தை சந்தித்துவிட்டு வரும்போதும் கவிதா குளித்து தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள துடித்தாள். கார்த்திக் அவளை பாசத்தோடு அணைக்கும்போது ஒரு குற்ற உணர்வு அவளை உருக்கியது. வசந்த் தன்னை ஒரு விளையாட்டுப் பொருளாக பயன்படுத்துவதை கவிதா ஒரு கட்டத்தில் உணரத் தொடங்கினாள். பயந்து பயந்து வாழ்வதை விட எதிர்த்துப் போராட முடிவெடுத்தாள். வசந்திற்கு தெரியாமல் அவர் பேசும் மிரட்டல்களை தன் ரகசிய போனில் பதிவு செய்ய ஆரம்பித்தாள். ஒருநாள் வசந்த் அவளிடம், கவிதா, இந்த வார இறுதியில் நாம் நியூயார்க் செல்லலாம். கார்த்திக்கிடம் ஏதோ ஒரு பொய் சொல்லிவிட்டு வா என்றார். வசந்த் ஒரு முறை அவளிடம் சொன்னார், கவிதா, கார்த்திக் இப்போது என் கைக்குள் இருக்கிறான். நீ என்னை தடுத்தால் போலி வழக்கில் சிக்க வைத்து ஜெயிலுக்கு அனுப்பவும் என்னால் முடியும். அப்போதுதான் கவிதாவுக்கு புரிந்தது, இது வெறும் நட்பு அல்ல, இது ஒரு திட்டமிட்ட வேட்டை என்று. அவள் இனி பயந்து பிரயோஜனம் இல்லை என்று முடிவு செய்தாள். வசந்திற்கு தெரியாமல் அவரோடு பழகும்போது அவர் பேசிய மிரட்டல்கள் மற்றும் அவர் செய்த சில சட்டவிரோத பண பரிமாற்றங்கள் பற்றிய ஆதாரங்களை ரகசியமாக தன் போனில் சேகரிக்கத் தொடங்கினாள். ஒருநாள் வசந்த் அவளை தனிமையில் சந்திக்க அழைத்தபோது கவிதா தைரியமாக சென்றாள். ஆனால் இந்த முறை அவள் கண்களில் கண்ணீர் இல்லை. வசந்த் சார், கார்த்திக்கிற்கு கிரீன் கார்டு கிடைத்துவிட்டது. இனி அவனுடைய வேலைக்கு உங்கள் தயவு தேவையில்லை என்றாள் கவிதா தீர்க்கமாக. வசந்த் சத்தமாக சிரித்தார். மறந்துட்டியா கவிதா? என்னை பகைத்துக் கொண்டால் கார்த்திக்கை நான் அழித்து விடுவேன். கவிதா தன் போனை எடுத்து ஒரு ஆடியோவை போட்டு காட்டினாள். அதில் வசந்த் கவிதாவை மிரட்டியதும், தனது நிறுவனத்தில் வரி ஏய்ப்பு செய்தது பற்றி பேசியதும் தெளிவாக பதிவாகியிருந்தது. இதை பாருங்கள் சார். இந்த ஒரு ஆதாரம் போதும். நீங்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படவும், உங்கள் நிறுவனம் மூடப்படவும். நான் இழந்தது அதிகம். ஆனால் இனி இழக்க எதுவுமில்லை. கார்த்திக்கிற்கு எந்த பாதிப்பும் வராமல் நீங்கள் விலகிச் சென்றால் இது உங்களுக்கும் எனக்கும் இடையிலான ரகசியமாகவே இருக்கும். இல்லையென்றால் நாளை காலை எஃப். பி. ஐ. கதவில் இருப்பார்கள் என்று சீறினாள் கவிதா.
என்ன உளறுகிறாய் கவிதா? உண்மைதான் சார். நீங்கள் ஒரு பிசினஸ்மேன் என்றால் நான் ஒரு இந்தியப் பெண். என் கணவனின் வாழ்விற்காக நான் எதையும் செய்வேன். ஆனால் என்னை நீங்கள் அடிமைப்படுத்த நினைத்தால் உங்களை சிறைக்கு அனுப்பவும் தயங்க மாட்டேன். கார்த்திக்கிற்கு கிரீன் கார்டு கிடைக்கும் வரை நீங்கள் அவனுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக் கூடாது. அதன் பிறகு நாங்கள் இந்த ஊரை விட்டே சென்று விடுவோம். இந்த நிபந்தனைக்கு ஒத்துக் கொண்டால் இந்த ஆதாரங்கள் வெளியே வராது என்று ஆவேசமாக பேசினாள். வசந்தின் முகம் வெளுத்துப் போனது. தான் ஒரு சாதாரண பெண்ணை அடிமைப்படுத்த நினைத்ததாகவும், ஆனால் அவள் தன்னை விட புத்திசாலியாக மாறிவிட்டாள் என்பதையும் உணர்ந்தார். அதற்குப் பிறகு வசந்த் கார்த்திக்கின் வாழ்க்கையில் குறுக்கிடவில்லை. சில மாதங்களிலேயே கார்த்திக் வேறொரு பெரிய நிறுவனத்தில் நல்ல வேலைக்கு சேர்ந்தான். கவிதா வசந்திடமிருந்து தப்பித்தாலும் தான் செய்த அந்த சமரசம் அவளுக்குள் ஒரு ஆறாத வடுவாகவே இருந்தது. ஆனாலும் தன் கணவனுக்காகவும் தன் எதிர்காலத்திற்காகவும் போராடி இறுதியில் அந்த பிசாசிடமிருந்து தப்பித்து வந்ததை நினைத்து அவள் ஒரு நீண்ட மூச்சை விட்டாள். கார்த்திக்கிற்கு அந்த இருண்ட ரகசியம் கடைசி வரை தெரியவே இல்லை. அவன் இப்போதும் தன் மனைவிதான் தனக்கு அதிர்ஷ்ட தேவதை என்று நம்பிக் கொண்டிருக்கிறான். இக்கட்டான சூழலில் எடுக்கப்படும் தவறான முடிவுகள் கூட துணிச்சலும் புத்திசாலித்தனமும் இருந்தால் ஒரு கட்டத்தில் சரி செய்யப்படலாம். ஆனால் அதற்கு நாம் கொடுக்கும் விலை மிகப் பெரியது. கவிதாவின் மிரட்டலுக்குப் பிறகு வசந்த் முற்றிலும் நிலைகுலைந்து போனார். ஒரு எளிய குடும்பப் பெண் தன் பலவீனத்தையே பலமாக மாற்றி தன்னை வீழ்த்துவாள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. அடுத்த சில மாதங்கள் ஒரு நிழல் யுத்தம் போல நகர்ந்தன. வசந்த் கார்த்திக்கின் விஷயத்தில் எந்த தொந்தரவும் செய்யவில்லை. சொன்னது போலவே கார்த்திக்கின் கிரீன் கார்டு மற்றும் பதவி உயர்வுக்கான வேலைகளை அவர் முடித்துக் கொடுத்தார். இதற்கிடையில் கவிதா மிக தந்திரமாக செயல்பட்டு கலிபோர்னியாவில் இருந்த ஒரு முன்னணி ஐ. டி. நிறுவனத்தில் கார்த்திக்கிற்கு ஒரு நல்ல வேலையை ஏற்பாடு செய்தாள். கார்த்திக்கிற்கு இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்ன கவிதா, வசந்த் சார் கம்பெனியை விட இது பெரிய ஆஃபரா இருக்கே. நாம அங்கேயே போயிடலாம் என்று அவன் உற்சாகமாக சொன்னபோது கவிதாவுக்கு தான் சுமந்த பாரம் இறங்கியது போன்ற உணர்வு ஏற்பட்டது. அவர்கள் அந்த ஊரை விட்டு கிளம்பும் கடைசி நாளில் கவிதா வசந்தை சந்திக்கவில்லை. மாறாக அவரிடம் இருந்த ஆதாரங்களை ஒரு பாதுகாப்பான பெட்டகத்தில் வைத்துவிட்டு அவருக்கு ஒரு கடைசி குறுஞ்செய்தி அனுப்பினாள். என் கணவனின் கண்ணீரை துடைக்க நான் செய்த தியாகம் உங்களைப் போன்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். இனி எந்த பெண்ணின் இயலாமையையும் உங்கள் அதிகாரத்தால் விலைக்கு வாங்க நினைக்காதீர்கள். நாங்கள் கிளம்புகிறோம். இனி நம் பாதைகள் சந்திக்காது. விமானம் வானில் உயர்ந்தபோது கார்த்திக் கவிதாவின் கைகளை பிடித்துக்கொண்டு, தெரியுமா கவிதா, நீ இல்லன்னா நான் இந்நேரம் இந்தியாவுல இருந்திருப்பேன். நீதான் என் தேவதை என்று நெகிழ்ச்சியுடன் சொன்னான். கவிதா ஜன்னல் வழியாக மேகங்களை பார்த்தபடி மெலிதாக புன்னகைத்தாள். அந்த புன்னகையில் ஒரு ரகசியம் இருந்தது. ஒரு தியாகத்தின் வலி இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக தன் குடும்பத்தை காத்துவிட்ட ஒரு பெண்ணின் கௌரவம் இருந்தது. கார்த்திக் புகழும் அந்த தேவதை பட்டம் அவளுக்கு பொருத்தமானதுதான். ஏனென்றால் தேவதைகள் எப்போதும் சொர்க்கத்தில் இருப்பதில்லை. சில நேரங்களில் நரகத்தை கடந்தும் தன் அன்பிற்குரியவர்களை காக்கிறார்கள். வசந்த் கவிதாவின் இந்த முகத்தை எதிர்பார்க்கவில்லை.
ஒரு எளிய பெண் இவ்வளவு புத்திசாலித்தனமாக தன்னை சிக்க வைப்பாள் என்று அவர் கனவிலும் நினைக்கவில்லை. வேறு வழியின்றி அவர் பின்வாங்கினார். சில மாதங்களில் கார்த்திக்குக்கு கிரீன் கார்டு கிடைத்தது. கவிதா தந்திரமாக பேசி கார்த்திக்கை வேறொரு மாகாணத்தில் உள்ள பெரிய நிறுவனத்திற்கு வேலைக்கு மாற்றினாள். கார்த்திக் இப்போதும் நினைக்கிறான், கவிதா வசந்த் சாருடன் பேசிய அந்த ஒரு போன் கால்தான் தன் வாழ்க்கையை மாற்றியது என்று. கவிதா தன் ரகசியத்தை நெஞ்சுக்குள்ளேயே புதைத்துக் கொண்டாள். சில நேரங்களில் தியாகங்கள் கசப்பானவை. ஆனால் அவை அன்புக்குரியவர்களின் வாழ்வை காக்க தேவையாயிருக்கின்றன. இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.